வணக்கம் சகோதர சகோதரிகளே. இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டம் புத்தந்துறை அப்படிங்கிற ஒரு அழகான கடற்கரை கிராமத்தில் அன்னை புனித ஜெபமாலை அன்னை ஆலயத்தில் தான் நான் இருக்கேன். இந்த ஊரில் ரொம்ப கோலாகலமாக செலிப்ரேட் பண்ணப்பட்ட ஒரு திருவிழா தான் புனித ஜெபமாலை அன்னை ஆலயம். ஸோ இந்த ஆலயத்தில் திருவிழா கோலாகலமாக பல்வேறு சிறப்பு நிகழ்வுகளோடு நடந்தது. தூத்துக்குடி மறை மாவட்டத்தினுடைய ஆயர் அவருடைய தலைமையில் பூசை நடந்தது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா, நான் இதுவரைக்கும் எந்த ஊர்லேயும் இந்த மாதிரியான ஒரு திருவிழா கொண்டாட்டத்தை பார்த்ததில்லை. அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக அந்த சப்பரங்கள் வர்றதாக இருக்கட்டும், இல்லை தேர் வர்றதாக இருக்கட்டும், அவ்வளோ கிராண்டாக வந்து பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், எத்தனை சப்பரங்கள் வந்துச்சு பார்த்தீங்களா? இங்க ஒரு தேர் பாருங்கள். நம்ம தூத்துக்குடி பனிமை மாதா ஆலயத்தில் இருக்க கொண்டு வர்ற மாதிரி அந்த தங்கத்தேர் மாடலில் அழகாக பண்ணியிருந்தாங்க. விதவிதமான தேர்கள். மக்களெல்லாம் பாருங்கள், எவ்வளோ சந்தோஷமாக அந்த திருவிழாவில் கலந்து கொண்டு திருப்பலியில் பங்கு பெற்று ரொம்ப அற்புதமாக அந்த தங்கத்தேர் பவனியோடு இணைந்து வந்தார்கள். பார்ப்பதற்கே அப்படி ஒரு கண்கொள்ளாத காட்சியாக இருந்தது நண்பர்களே. இங்கே பாருங்கள், நல்ல தமிழ் வாத்தியங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அதுதான். அந்த சப்பரங்கள் வரும்போது நல்லா நாதஸ்வரம், மேளம், இதெல்லாம் நம்ம தமிழ் வாத்திய வாத்தியங்கள் அதை பயன்படுத்தியிருந்தாங்க. ஏன்னா அன்றைக்கி நிறைய இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா செண்டை மேளங்கள் தான் வந்து வாசிக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் காதுகளுக்கு ஒரு இரைச்சல் சத்தமாகவும் நிறைய இடங்கள்ல அதை அவாய்ட் பண்ணுற மாதிரியும் வந்து சொல்லிகிட்ருக்குறாங்க. ஆனால் இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் இசைக்கலைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த வாத்தியங்கள் இசைக்கப்பட்டு அந்த சப்பரங்களில் புனிதர்களுடைய உருவங்கள்லாம் வைத்து எடுத்து வந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், அந்த பாருங்கள் தேருக்கு முன்னாடி எவ்வளோ கூட்டம் பாருங்கள். ஆணும் பெண்ணுமா கூட்டம் கூட்டமாக வந்துட்டு இருக்கிறாங்க. வீடுகளில் ஒரு ஆட்கள் இல்லை, எல்லாருமே இந்த ஆலயத்தினுடைய திருவிழா, இந்த தேர் இழுத்து வரக்கூடிய இந்த வைபவத்தில் எல்லாருமே கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியை ரொம்ப கிராண்டான ஒரு நிகழ்ச்சியாக வந்து மாற்றிருக்காங்க. பாருங்கள், வெளியூரில் இருக்கக்கூடிய அதே மாதிரி கப்பலில் வேலை பார்க்கக்கூடிய அநேக அந்த ஊரை சார்ந்தவர்கள் அனைவருமே இந்த திருவிழாவின் போது ஊருக்கு வந்திருந்து தங்களுடைய ஊரில் உள்ள தங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரையும் வந்து சந்தோஷமாக பார்த்துட்டு அந்த திருவிழா கொண்டாட்டத்தில் வந்து அவங்க கலந்து கொண்டு, இங்கே பாருங்கள் எப்படி தேர் எப்படி வருது பாருங்களேன். அந்த தங்கத்தேர் மாதிரி பார்ப்பதற்கு அப்படி ஜொலிக்குது. பின்னாடி பாருங்கள், அந்த ஆலயத்தினுடைய எழில்மிகு வெளித்தோற்றம் கோபுரங்களோடு தெரிகிறது. அதுக்கு பக்கத்தில் அந்த தேர் வர்றதே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள்.
இங்கே பாருங்கள், எல்லோரும் வந்து பாருங்கள் எவ்வளோ ஒரு விசேஷமாக இந்த திருவிழாவை கொண்டாடுறாங்க அந்த மக்கள். உண்மையிலே இந்த மாதிரி ஒரு ஒரு கடற்கரை கிராமத்தில் இவ்வளோ ஒரு உற்சாகமாக, அதுவும் எவ் பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு விழாவாக வந்து எடுக்கிறாங்க அந்த அன்னையினுடைய திருவிழாவை. புனித ஜெபமாலை அன்னை திரு அன்னையினுடைய ஆலயத்தின் இந்த திருவிழாவை எவ்வளோ கிராண்டாக வந்து எடுத்திருக்காங்க பாருங்களேன். சில ஊர்களில் நம்ம ஒரு தேர் தான் பார்ப்போம், அதிகபட்சமாக ரெண்டு இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா நிறையா தேர்கள் எடுத்திருந்தாங்க. இதே மாதிரி ஊர்வலம், அந்த சப்பர ஊர்வலம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சப்பரத்துக்கு பின்னாடி மக்கள் அவ்வளோ கூட்டம் கூட்டமாக வர்றாங்க. இசைக்கலைஞர்கள் வாத்தியங்களை இசைத்து கொண்டு அவ்வளோ அழகாக இருந்தது பார்ப்பதற்கு. பாருங்கள் தேர் பார்த்திங்களா எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். பக்கத்தில் உள்ள அந்த பில்டிங்கோடு தான் இப்போ நம்ம அதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கு. பாருங்கள் என்ன உயரமாக அங்கே பாருங்கள் தேர் இழுக்கிறத பாருங்கள். மக்கள்லாம் பெண்கள் ஒரு பக்கம் அந்த வடகயிறை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஆண்கள் ஒரு பக்கம் இழுக்கிறாங்க, ஒரு பக்கத்தில் ஆணும் பெண்ணும் எல்லாம் கலந்து தான் இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் அந்த பெரிய தேர் இருந்ததுலே. பாருங்கள், அதை இழுத்துட்டு மக்கள் வர்றதை பாருங்கள். இந்த பாருங்கள், இங்கே ரெடியாக இந்த இந்த இடத்துல வந்து சப்பரங்கள்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள் ஸ்டேஜில். இந்த வீதி வழியாகத்தான் அந்த தங்க நிறத்திலான ஜொலிக்கக்கூடிய அந்த தேரினை மக்கள் அனைவரும் ஒன்று கூடி இழுத்து கொண்டு செல்கின்றார்கள் நண்பர்களே. இந்த கிராமமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அழகான ஒரு கிராமம். இங்கே வந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஊரை விட்டு போகிறதுக்கே மனசு வராது. அந்த மாதிரியான ஒரு அழகான ஒரு கடற்கரை கிராமம் இது. புனித ஜெபமாலை அன்னை ஆலயத்தினுடைய திருவிழா கொண்டாட்டத்தை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சின்ன தேர் ஒன்று போகுது, அங்கேருந்து ஒரு பெரிய தேர் ஒன்று வந்துட்டுருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று இழுத்துட்டு வராங்க பாருங்கள். இங்கே பா பாருங்களேன், இரவில் பாருங்களேன், ஆஹா எவ்வளோ அற்புதமான ஒரு காட்சி பாருங்கள். இந்த பசங்கள்லாம் பாருங்கள், எல்லாம் வடகயிறு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அந்த தேரை இழுப்பதற்கான பணிகளில் ஆயத்தம். இங்கே பாருங்களேன், எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த லூர்து மாதா அன்னை மாதிரி பார்ப்பதற்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த அன்னையினுடைய திருவுருவம் வைக்கப்பட்டு அதை ஒரு சின்ன சப்பரமாக வந்து தூக்கிட்டு வர்றாங்க பாருங்கள். இரவு நேரத்துலேயே வந்து பாருங்கள், அந்த அலங்கார விளக்குகள் ஜொலிக்குது. அதுக்கு நடுவில் அந்த தேர் எப்படி ஆடி வருது. இந்த மக்கள் எல்லாரும் பாருங்கள் முன்னாடி, இரவாக இருந்தாலும் சரி பகலாக இருந்தாலும் சரி, அந்த உற்சாகத்திற்கு மட்டும் குறைவே இல்லை இந்த கிராமத்தை பொறுத்தவரை. அவ்வளோ அழகாக தேர் நகர்ந்து வருது பாருங்கள். ஆஹா, இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், மாதா பாருங்களேன், எவ்வளோ அழகாக வந்து அதை டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. சுற்றி லைட் வச்சு. அங்கே பாருங்கள், அதற்கிடையில் இங்கே பாருங்கள், தேர் பாருங்கள் எப்படி போயிட்டுருக்கு பாருங்கள். இதெல்லாம் எத்தனை நாட்களாக உட்காந்து வேலை பார்த்துருப்பாங்கல்ல. ஆ, மேலே பெரிய வேலை தான் நடந்திருக்கும். இதுக்கெல்லாம் பாருங்கள் எத்தனை நாளாக உட்காந்து செஞ்சுருப்பாங்க. சில இடங்களில் அந்த ஒரு தேர் பண்ணுறதுக்கே பல மாதங்களுக்கு முன்னா முன்பாக இருந்து அந்த வேலைகளை ஆரம்பித்து கொண்டு போவாங்க. இங்கே இத்தனை தேர்கள் இருக்கின்றது, இத்தனை சப்பரங்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் உட்காந்து எவ்வளோ மெனக்கிட்டு அதை தயார் செய்து அலங்கரித்து கரெக்டாக திருவிழா நேரத்தில் அதெல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரு பெரிய ஒரு பணியாக இருந்திருக்கும் இல்லையா? அந்த ஊர் தெருக்களே பாருங்களேன், பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. எல்லார் வீட்லேயும் அந்த வண்ண வண்ண நிறத்தில் அந்த பெயிண்டிங்லாம் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, தமிழ் இசைக்கலைஞர்களை கொண்டு, அதாவது அந்த நாதஸ்வரம், மேளம், நம்மளுடைய பாரம்பரிய இசைக்கலை, அதை வந்து இங்கே பயன்படுத்தியிருந்தாங்க. அது ரொம்ப ஒரு பாராட்டுத்திற்குரிய ஒரு விஷயம். அது அதான் இந்த ஊரில் பண்ணியிருந்தாங்க. இதை எல்லா எல்லா ஊர்லேயுமே வந்து திருவிழாக்களின் போது இதெல்லாம் வந்து பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லது. திருமண வீடுகளில் பயன்படுத்தினால் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். இங்கே பாருங்கள், இரவு வான வேடிக்கை பாருங்கள். அந்த தேர் வரும்போது இங்கே பாருங்கள், வான வேடிக்கை பாருங்கள், மேலே அப்படி நட்சத்திரங்கள் மாதிரி ஜொலிக்க தான் செஞ்சது நண்பர்களே. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஆஹா, வான வேடிக்கைகள் நடுவில் அந்த தேர் சப்பரம் எல்லாம் வர்றதை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி கொண்டாட்டங்கள்லாம் பார்த்து ரொம்ப நாட்கள் ஆகிறது, வருடங்கள் ஆகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம ஊர் பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா, அதான் நான் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இவ்வளோ கிராண்டாலாம் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். ஆனால் இங்கே அவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. ஒரு உண்மையான ஊர் திருவிழாவை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கிராமங்கள் சைடு போனீங்கன்னா பார்க்கலாம் நண்பர்களே. இப்போல்லாம் வந்து நகரத்திற்குள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைச்சிட்டாங்க. இந்த மாதிரி கொண்டாட்டங்கள்லாம் வந்து பழைய மாதிரிலாம் இல்லை. இந்த திருவிழாவின் போது நிறைய குடும்பம் குடும்பமாக நிறைய பேரை பார்க்க முடியுது. வெளியூரில் இருக்கக்கூடிய, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளியூரில் தங்கி வேலை பார்க்கக்கூடியவர்கள் இந்த திருவிழா காலத்தின் போது தான் அவங்கவுங்க சொந்த ஊருக்கு வர்றாங்க, குடும்பத்தினரை பார்க்குறாங்க, நண்பர்களை பார்க்குறாங்க. இந்த ஆலய திருவிழாவின் அநேக நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சந்தோஷமாக வந்து ஊருக்கெலாம் எல்லோரும் திரும்பி போகிறாங்க. இங்கே பாருங்க, நைட்டு இந்த சப்பரம் கொண்டு வர எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த லைட்டிங்கில் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறாங்க. சரி நண்பர்களே, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.